தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். தந்தை பெரியாரின் சுயமரியாதை உணர்வுகளை தன் வாழ்நாளெல்லாம் ஏந்திய எங்களின் தோழன் அண்ணாதுரை என்கிற இதயவேந்தன் அவர்களுடைய நிகழ்வுக்கு எங்களை அழைத்ததுக்காக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே தோழர் பாலு அவர்களும் தோழர் ஞானசூரியன் அவர்களும் வருகை தந்துள்ளார்கள். விழுப்புரத்தில் 80களில் கல்லூரி மாணவ பருவத்தில் இருந்த எங்களுக்கு பேராசிரியர் கல்யாணி மூலமாக மார்க்சியம் அறிமுகமானது. அதுவரை நாங்கள் எந்த இசத்திலும் இல்லை. மாணவ பருவத்தில் ஒரு தமிழ்நாட்டில் நடந்த ஒரு அடக்குமுறை, வடார்காடு தருமபுரி மாவட்டங்களில் நடந்த காவல்துறை அத்துமீறல்களை கண்டு பத்திரிகை செய்திகளை படித்துக் கொண்டிருந்த எங்களுக்கு ஒரு உரையாடல் மூலம் நாட்டு நலப்பணி திட்டம் என்ற கல்லூரி முகாமிலே, மாணவர்கள் முகாமிலே இதை பற்றி உரையாடல் நடத்தி கொண்டிருந்த போது எங்களுடைய ஒரு திருப்பு முனையாக பேராசிரியர் கல்யாணி வேலையெல்லாம் முடித்துவிட்டு நாம் உரையாடுவோம் என்று எங்களை ஒரு வயல்வெளி வரப்பு ஓரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த பொழுதுதான் மார்க்சியம் பற்றியம் நம்மை ஆள்வது யார் என்று அப்பொழுது மனோசையில் வந்த கட்டுரையை எங்களுக்கு ஒரு சிறு அறிமுகம் செய்து வைத்தார். அந்த அறிமுகம்தான் அவரோடு நெருங்கிய தொடர்புகளை எங்களுக்கு ஏற்படுத்தியது. தோழர் ஞானசூரியன் புகழ்பெற்ற தமிழறிஞருடைய குடும்பத்தில் பிறந்தவர். ஐயா திருக்குறளார் முனுசாமி அவர்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அவருடைய மகன். அவர்களுடைய வீடு, அவர்களுடைய சூழல் எல்லாம் இது போன்ற புத்தகங்கள் எல்லாம் இருக்கிறது, நீங்கள் படித்திருக்கிறீர்களா என்று கேட்க தூண்டும் வகையிலே அந்த சூழல் அமைந்திருக்கும். அவர்கள்தான் குடும்பம், தனி சொத்து, அரசு, அரசும் புரட்சியும் போன்ற நூல்கள் எல்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது. ஒரு நீண்ட ஒரு அரசியல் புரிதலை எங்களுக்கு அன்றைக்கு ஏற்படுத்தினார். ஏதோ உணர்ச்சி வசப்பட்ட தனிப்பட்ட இல்லாமல் ஒரு மார்க்சிய அடிப்படை புரிதலை எங்களுக்கு அவர்கள் ஏற்பார். அதனுடைய விளைவுதான் கலை இலக்கிய உணர்வுகள் கொண்ட ஒரு இளைஞர் குழு கல்லூரியில் இருந்தது. நாங்கள் +2 படிக்கும்போது வண்ணத்தமிழ் என்ற ஒரு கையெழுத்து பிரதி நடத்தியிருக்கின்றேன். அதில் அவர்களுடைய படைப்பாற்றல்களை எங்களுக்கு அப்போதெல்லாம் எந்த நோக்கமில்லை, தமிழிலே ஏதாவது எழுத வேண்டும். பாலு அருமையாக பேசக்கூடியவர், கவிதை எழுதுவும் நானும் அன்பாதவன் அன்பு சிவம் என்ற ஒரு எங்களுடைய வகுப்பு தோழர், அன்பாதவன் என்ற நாடறிந்த கவிஞர் அண்ணாதுரை அப்பொழுது சிறுகதைகளை எழுதுவார். அவர் மூலியமாதான், அன்பு சிவம் மூலியமாதான் எங்களுக்கு அண்ணாதுரை அறிமுகம். இப்படிதான் ஒரு நெருக்கம் உள்ளது. அதிலே தோழர் ரவிக்குமார் என்பவர் மிகச்சிறந்த ஒரு ஓவியர். ஒரு வாசகர்கள் எங்களை படித்துக் கொண்டு நாங்கள் எழுதியதை படித்து பாராட்டுகின்ற பண்புள்ள மாணவர் வட்டம் உருவாகியது. அதுதான் நெம்புகோலாக உருவாகியது. அந்த நெம்புகோல் ஒரு அரசியல் புரிதலோடு அன்று மார்க்சிய லெனினிய அரசியலை, மக்கள் கட்சியினுடைய அரசியலை பின்புலமாக ஏற்றுக்கொண்டது. இந்த நேரத்தில் தான் தலைமுறை தோழர்கள் எங்களை நாடி வரும்பொழுது, மார்க்சிய லெனினிய இயக்கங்களில் கொண்ட தோழர்கள் வரும்பொழுது, எங்களுடைய குடும்ப பின்னணியில் யாரும் நாங்கள் அவர்களை எங்கள் வீட்டில் ஒரு மணி நேரம் கூட, ஒரு 5 நிமிடம் கூட தங்க வைக்க முடியாது. தோழர் அண்ணாதுரையினுடைய வீடுதான் அவர்களுக்கு எல்லாம் அடிப்படை. அந்த பகுதியில் இன்றைக்கு ஒரு மார்க்சிய லெனினிய கருத்தியல் கொண்ட பல்வேறு நூற்றுக்கணக்கான தோழர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது தோழர் அண்ணாதுரையுடைய வீட்டில்தான். அந்த சொல்வார்களே, பாரதி சொன்னானே, அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அது பொந்தில் வைத்தேன். அந்த அடிப்படைதான் அவருடைய வீட்டில்தான் முழுநேர தோழர்கள் அவர்கள் வீட்டுக்கு வந்துவார்கள், எங்களோடு அரசியல் பேசியிருக்கிறார்கள், விவாதித்திருக்கிறார்கள், பல்வேறு பணிகளை எங்களுக்கு இட்டிருக்கிறார்கள். அந்த பணிகளையெல்லாம் நாங்கள் கலை இலக்கியத்தில், என்னன்னா நாங்க என்ன ரகசிய கட்சியில் உறுப்பினராக எங்களையெல்லாம் என்றைக்குமே நாங்கள் நினைத்தது கிடையாது. அது ஒரு இயக்க தொடர்பு மாதிரிதான் இருக்கும். ஆனால் வெகுஜன மக்கள் திரள் இயக்கங்களில் நாங்கள் ஈடுபட்டோம். அதில் அண்ணாதுரை மகத்தான பணியை இன்னும் நான் நினைத்து நினைத்து பார்க்கின்றேன். தோழர் கத்தார் தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மக்கள் கலை இலக்கியத்தோடு, மக்கள் கலை மன்றத்தோடு செய்த பொழுது தமிழ்நாடு முழுவதும் எங்களிலிருந்து ஒரு தோழன் சென்றார் என்றால் தோழர் அண்ணாதுரை தான். அண்ணாதுரை என்பது விழிப்பா இதயவேந்தன். அவருடைய ஆற்றல் சாதாரண விஷயம் இல்லை. அவர் குடும்பம் இன்றைக்கு 100 ரூபாய் வருமானத்தை பார்க்க வேண்டும் என்ற ஒரு நெருக்கடியான சூழல் இருக்கும். ஆனால் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அந்த பணிகளை எல்லாமே முன்னாடி இருந்து செய்யக்கூடிய அப்படிப்பட்டவர். ஆனால் அவருடைய படைப்புகளில் அவருடைய ஒவ்வொரு துயரமும், ஒவ்வொரு செயல்பாடும், ஒவ்வொரு நட்பும், ஒரு தோழமையும், அவருடைய பார்வையும் இருக்கும். நந்தனா தெரு கதை எழுதி அந்த கையெழுத்து பிரதியை எங்களால் காமித்த பொழுது எனக்கு அப்பொழுதுதான் ஒரு பல விஷயம் நாங்களும் ஏதோ பாட்டாளிக்காக வர்க்க உணர்வுக்காக ஒரு பரிதாபப்பட்ட உணர்வு கொண்டவர்கள் போன்ற ஒரு சிந்தனையை மாற்றி இப்படிப்பட்ட மக்களுடைய விடுதலைக்கான அரசியலில் நாம் இருக்கிறோம் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தியது தோழர் இதயவேந்தனுடைய கதை. அது நந்தனார் கதையை படிக்கும் பொழுதுதான் உணர முடியும். ஏனென்றால் அதுவரை நகராட்சி தோழர்களை அவர்களெல்லாம் ஏதோ ஒரு பிறப்பு, இவர்கள் இந்த பணியை செய்வதற்கு கடமைப்பட்டவர்கள் போல் இருந்ததை மாற்றி அந்த சமூகம் தன்னுடைய தேவை கூட செய்ய முடியாமல் இந்த அரசு அவர்கள் எப்படியெல்லாம் என்று கூட நாம் சொல் பல்வேறு பதிவுகள்லாம் 30-40 நந்தனார் கதை வெளிவந்து 40 வருடம் ஆயிரம் கூட கையுறை இல்லாமல் இன்னும் குப்பை எழுகின்ற பல்வேறு இன்னல்களை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சூழலியல் தொடர்பாகவும் மனித உரிமை சம்பந்தமாகவும் அவருடைய படைப்புகள் நமக்கு பல்வேறு செய்திகளை விட்டு சென்றது. எனக்கு கொஞ்சம் கூட இடைவெளி இல்லாமல் தோழர் அண்ணாதுரை என்னுடன் பழகியவர். ஒரு சிறிது காலம் கூட நாங்கள் வேறுபட்டு இருக்கவில்லை. அவரை மருத்துவமனையை அனுமதித்து விட்டு சகோதரி தொலைபேசி சொன்னபோது நான் சென்னையில் இருந்தேன். துடிதுடித்து என்னால் ஒண்ணுமே செய்ய முடியவில்லை. மறுநாள் போய் அண்ணாதுரை என்று நான் கூப்பிட்டவுடன் கண்ணை விழித்து பார்த்த அந்த காட்சி இன்னும் என்னால் மறக்க முடியவில்லை. உணர்வு தப்பி போய்கொண்டிருந்த காலகட்டம். அப்படிப்பட்டவருடைய ஒவ்வொரு நிகழ்வும் எங்களுடைய சகாப்தத்தின் பெரும்பகுதி. அவருடைய வாழ்க்கை என்பது எங்களுடைய சகாப்தத்தின் ஒரு பெரும்பகுதி. அவரை நினைவேந்துகின்ற இந்த நிகழ்வில் எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்தமைக்காக நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.